மனித சமுதாயத்தை படைத்து இந்த பூமியில் வாழ வைத்திருக்கிறான் மனித வாழ்க்கையில் எதுவெல்லாம் அவசியமோ தேவையோ அவற்றையெல்லாம் அல்லாஹ் நிர்ணயித்து அதை ஒழுங்குபடுத்தி நம்மை செம்மைப்படுத்தி இருக்கின்றான் பல்வேறு விஷயங்களிலே ஒரு விஷயம் மனித சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான் யா யுஹன்னாஸ் மனித சமூகமே இன்ன கலக்குனாக்கும் மின் தக்கரிவ உன்சா உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாம் படைத்திருக்கிறோம் வஜ ஆல்னாக்கும் ஸ்ரூபவ கபாலில் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் நாம் அமைத்திருக்கின்றோம் ஏன் தெரியுமா நீ த உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் ஒரு ஆதமிலிருந்து ஒரு ஹப்பாவிலிருந்து படைக்கப்பட்ட சமூகம் மனித சமூகமாக பல்கி பெருகுகிற போது எப்படி அடையாளம் பார்ப்பது எப்படி கண்டுபிடித்து கொள்வது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு அடையாளத்தை கொண்டு வருகிறான் கபிலாக்களாகவும் கிளைகளாகவும் அவர்களை ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம்ன்றான் கண்டுபிடிக்கணுமா இல்லையா ஒரு மனிதனுடைய பெயரை சொன்னால் மட்டுமே கண்டுபிடிக்க முடியாது பாரம்பரியமான இஸ்லாமிய ஊர்களுக்கு சென்று இப்ராஹிம் இருக்காரான்னு கேட்டீங்கன்னா நூறு இப்ராஹிம் இருக்காங்க எந்த இப்ராஹிம் கேட்கறீங்கன்னு சொல்லுவாங்க ஒரு தெருவில் நின்று கேட்டாலும் பத்து இப்ராஹிம் அங்கே இருப்பார் அத்தா பேரை சொன்னாலும் வகைரா பேரை சொல்லணும்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில் கூட பிரபல்யமான வாப்பு வீடு பட்டுக்கார வீடு பல வீடுகள் இருக்கிறது சில ஊர்களில் அந்த வீட்டு பேர்களை சொல்லுவதை யோசிக்கிறார்கள் பல்லப்பட்டி போன்ற ஊர்களில் வகைரா பேர் சொன்னா தான் தெரியும் அவர் பேருக்கு முன்னால் முதல்ல இவர் யார் அந்த வகைராவை சொல்லி அவர் தந்தையை சொல்லி மகனை சொல்ல வேண்டும் இது ஏன் இந்த அறிமுகம் என்று சொன்னால் அப்போதுதான் மனிதர்கள் ஒருவர் இன்னொருவரை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அல்ல அப்படித்தான் அமைத்து வைத்திருக்கிறான் எனவே குலப்பெயர்களை மாற்றக்கூடாது தந்தையின் பெயர்களை மாற்றக்கூடாது என்பது இஸ்லாம் நிர்ணயித்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறை ஏன்னா ஆள் மாறாட்டம் நடத்துகிறோம் கபிலா பேரில் கரெக்டாக அவருக்குள்ளே என்ன கபீலாவோ கோத்தரமோ அதைத்தான் போடணும் மாற்றி போடக்கூடாது நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் வாழ்க்கையில் கூட இப்படி ஒரு செய்தி நடந்தது ரசூலுல்லா ஜெய்துன்ற ஒரு பையனை வளர்த்தெடுத்தார்கள் தத்து பிள்ளையாக வளர்த்தார்கள் அவர் வீட்டில் தான் நபி அவருடைய வீட்டில் தான் அவர் இருப்பார் காலம் போக போக மக்காவில் ஒரு பேச்சு மதினாவில் ஒரு பேச்சு வந்தது என்ன பேச்சுன்னா ஜெயிது வந்து யாருன்னா இபுனு முகமது முகம்மதுடைய ஆண் பிள்ளை தான் ஜெயிது ரசூலுல்லாவுடைய ஆண் வாரிசுன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க ஏதாத்தா பேர் போட்டு ரசூலுல்லாவை தந்தைன்னு சொல்றாங்க அப்படின்னு போயிருக்கலாம் ஆனால் திருக்குறான்ல ஒரு வசனம் இறங்கியது என்ன வசனம் உங்களிலிருந்து யாருக்கும் முகமது அலி செல்லம் தந்தை அல்ல உங்களில் இருக்கக்கூடிய எந்த ஆணுக்கும் ரசூலுல்லா தந்தை அல்ல ரசூலுல்லாவுடைய மகன் சொல்லாதீங்க அவருடைய தந்தை பேரை சொல்லி அவரை அறிமுகப்படுத்துங்கள் அதை அவங்க தந்தை சொல்லி அவரை அறிமுகப்படுத்துங்கள் ஆவணங்களாக இஸ்லாம் அறிமுகப்படுத்துகிறது பன்னெண்டு மாசம்னா அது தொடர்ச்சியாக வரணும் ஆனா மக்காவில் என்ன பண்ணாங்கன்னா போர் விளக்கப்பட்ட மாதங்கள் இடையில வந்துடும் ஆனா சண்டை செய்யணும்ன்ற ஆசை இவர்களுக்கு இருக்கும் இந்த மாசம் சண்டை செய்யக்கூடாது இப்ப உதாரணமா ரமலான் வந்துருச்சு இப்போ வைக்க வேணாம் அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலான்னு முடிவெடுத்து ரமலானை வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒத்தி போட்டா ரமலானுக்கு அடுத்து சவ்வால் இப்பயே பிறந்துருச்சுன்னு செவ்வால் இது மாதத்துக்கு பேர் செவ்வாலு நீங்களா பேர் வச்சா அந்த மாதிரி செஞ்சாங்க குரானில் அல்லா வசனம் எனக்குனா எல்லா வந்து பதிவு செஞ்சு பன்னெண்டு மாசத்தை அனுப்பி அதில் சில மாலசங்களுக்கு சில சட்டங்களை சொன்னால் இன்னம் இப்படி ஒன்றின் இன்னொன்றை மாற்றி சொல்வது அதிகரித்து சொல்வது குஃப்ருன்னு குரானில் வந்துச்சு இது நேமத்துக்கு முரணானது அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துவதற்கு முரணான செய்தி என்று அல்லாஹ் சொல்லுகின்றார் இந்த செய்திகளெல்லாம் எதை சொல்லுகிறது என்றால் ஒரு கெஜெட்டுன்னு ஒன்று இருக்கிறது ஆவண பதிவுன்னு ஒன்று இருக்கிறது ஒன்றை அறிமுகப்படுத்தி பதிய வைத்த ஒரு செய்தின்னு ஒன்று இருக்கு அதை பாதுகாக்கணும் இதற்கு பெயர் ஷஹாதா இதற்கு பெயர் திருக்குறானில அல்லாஹதை இவற்றையெல்லாம் ஆவணங்களாக சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையை சொல்கிறான் வலா தக்து ஷஹாதா சாட்சிகளை மாத்தாதீங்க அத்தாட்சிகளை மாத்தாதீங்க அடையாளங்களை நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்களை மாற்றி அமைக்கின்ற ஒரு சூழல் விஷயங்களுக்கு ஷஹாதா என்று அதை மாற்றக்கூடாது என்று கண்டிக்கிறான் அது ஒரு பாவமான காரியம் என்று சொல்லுகிறான் ஒரு ஒரு பேருள்ள அடையாளங்களை அவருக்குள்ள அடிப்படையான விஷயங்களை மாற்றக்கூடாது மௌத்து நேரத்துல வசியத்தை செய்வாங்க இன்னைக்கு வசியத்திற்கு பிறகு திருக்குறான்ல வசனம் இறங்கிச்சு கடைசி நேரத்துல அவர்கள் எப்படியாவது இருப்பார்கள் சூழ்நிலை மாறி கூட இருக்கும் எதையாவது பேசி வைத்து விடுவார்கள் முன்ன பின்ன சொத்தை கொடுத்துருவாங்கன்றதுக்காக வேண்டி அல்ல ஒரு நிர்ணயித்து ஒரு வசனம் சொல்லிட்டான் வசனம் இறங்குவதற்கு முன்பெல்லாம் வசியத்துன்னு ஒன்று இருந்துச்சு வசியத்து இப்போதும் உண்டு சொத்து அல்லாத மற்ற விஷயங்களில் வசியத்து இருக்கிறது அப்படி ஒருவர் வசியத்தை செஞ்சு மௌத்தா போயிட்டா கேட்டவர் கரெக்டாக அதை சொல்லணும் மாற்றி சொல்லக்கூடாது அதை எழுதி வைக்கணும் அவர் என்ன சொன்னார் இறுதி நேரத்தில் அவர் சொன்ன விஷயங்களுக்கு பேர் வசியத்து அதை மாற்றக்கூடாது அல்லாஹதுல சொல்லி காட்டுகிறான் அந்த செய்திகள் அப்படி இருக்க வேண்டும் அம்மன் பத்தலகு யார் அதில் மாத்துறாரோ திருத்துறாரோ கொஞ்சம் கூட குறைச்சு செய்கிறாரோ அவர் இவர் கேட்ட பிறகு சொன்னார்னா இது ஒரு பெரிய பாவமான செயல் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் ஏனென்றால் அது ஒரு ஆவணம் கேட்டது இவர் எழுதி வைத்தது இவர் சொல்ல வேண்டியது ஒப்படைக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு சாட்சி இது இதுல மாத்தி சொல்லக்கூடாது யாரும் மாற்றவும் கூடாது மாற்றுவது ஒரு பாவமான செயல் என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறார் குரான்ல உள்ள பெரிய வசனம் இருக்கிறதுலே பெரிய வசனம் எது அப்படின்னு சொன்னாக்கா ஒரு பக்கம் கொண்ட ஒரு வசனம் குரானில் ஆக பெரிய வசனம் எதுன்னு கடனை பற்றி பேசுகிறது கடன் கொடுப்பவர் கடன் வாங்குபவர் இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில நடக்கக்கூடிய செய்தியை எல்லாம் பதிவு செய்கிறார் அது வாய்ப்பேச்சா இருந்துடக் கூடாதுன்றா முதல்ல எல்லாம் முதல்ல எழுத்துல வரணும் அந்த எழுதும் போது பத்திர எழுத்துன்னு ஒன்று இருக்கா இல்லையா அந்த வாசகத்தை யார் சொல்கிறது வாங்கிற ஆள் சொல்கிறதா கடன் கொடுக்குறாள் சொல்லணுமா அதுக்கு எத்தனை சாட்சி வைக்கணும் மிக விரிவாக அல்லாஹ் சொல்லி இது ஆவணம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் இப்படியெல்லாம் செய்யப்படுகின்ற டாக்குமெண்டுகள் பாதுகாக்கப்பட வேண்டும் வலா தத்துமு ஷஹாதா அந்த சாட்சிகளை மறைக்காதீர்கள் அவன் யத்துமஹா ஃபைனஹுஹாசி முன் கல்பும் என்ற இது பாவம் என்று திருக்குறான் குறிப்பிடுகிறது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே இது போன்ற விஷயங்களை நாம் சொல்லுவதற்கு இப்போது என்ன முக்கியத்துவம் ஏற்பட்டிருக்கிறது ஐடென்டிஃபைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று ஏன் இப்போது நாம் பேசி கொண்டிருக்கிறோம் நீங்களெல்லாம் அறிந்த செய்திதான் அடையாளங்களை அல்லாஹ் ஆரம்பத்திலே இருந்து சொல்லி கொண்டிருக்கிற போது உலகத்தில் முதல்ல இது மாதிரி மாற்றி பதிவு செய்கிறது அடையாளத்தை மறைக்கிறது இவற்றையெல்லாம் செய்தவர்கள் யூத சமூகம் பத்தி வர்ணித்து கொண்டே இருக்கிறான் தௌராத்தில் அங்கு அடையாளங்களை பற்றி இருக்கிறது ரசூலுல்லாவுடைய செயல்பாடுகளை பற்றி எல்லாம் இருக்கிறது தௌராத் வேதத்தை படித்தால் நபிகள் பெருமானாருடைய வர்ணனை அங்கு இருக்கும் ரசூல்லா வரும்போது எல்லாம் ஏத்துக்கணும்

அது ரசூலுல்லாவுக்கு அப்படியே பொருந்தி போகிறதுன்னு அதை படித்த பண்டிதர்கள் இஸ்லாத்துக்குள்ளே வந்தார்கள் சாதாரணமான மக்கள் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை காரணம் அது தஹரீஃப் மாற்றி திருத்தப்பட்டது குரான் சொல்லுகின்றார் இதை மிகப்பெரியதொரு அநீதம் என்று திருக்குரான் குறிப்பிடுகிறது எனவே ஒருவரின் அடையாளங்களை மறைப்பது என்பது தவறு என்று சொல்லுகின்ற போது ஒரு அரசு அதை செய்யுமானால் அரசு ஊடகங்கள் அதை செய்யுமானால் அரசினுடைய நிர்வாகம் சார்ந்தவர்கள் அது குறித்துள்ள விஷயங்களில் ஈடுபட்டால் அது எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான செயல் என்பதை இஸ்லாமிய பார்வையிலே நாம் பார்க்கிறோம் மேலாண் அல்லாகுவி நெல்லடியார்களே இன்றைக்கு எஸ்ஐஆர் பரவி வருகிறது அது குறித்துள்ள விழிப்புணர்வுகள் ஆங்காங்கு பேசப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது இருபது ஆண்டுக்கு ஒரு தடவை எடுக்கப்படுகின்ற இந்த கணக்கீடுகள் பல கோடி மக்கள் வாக்கு செலுத்துகின்ற உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் நாலு கோடி முஸ்லீம்கள் இதுவரை நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது சமீபத்தில் பீகார் மாநிலத்தில் அறுபத்தைந்து லட்சம் ஓட்டுக்கள் மாற்றப்பட்டிருக்கிறது எஸ்ஐஆர் என்ற அதனுடைய திட்டமே ஒரு இருபது வருஷம் கழித்து யாரெல்லாம் இறந்து விட்டார்களோ அவர்களை நீக்கி புதிய வாக்காளர்களை சேர்த்து சில அடிப்படையான சில விஷயங்களை செய்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமை குழு தான் ஆனால் என்று அது வேறு ஒரு வகையிலே அது கையாளப்படுகிறது என்பதுதான் வருத்தமான ஒரு செய்தி இத்தனை ஆண்டு காலங்கள் மத்திய ஒன்றிய அரசில் செய்யப்பட்டு கொண்டிருந்த இந்த இமாலய வெற்றி என்று சொல்வார்களே முந்நூறு சீட்டுகளை பெற்று தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைதல் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது எப்படி இவ்வளவு பெரும்பான்மையாக ஜெயிக்கிறார்கள் என்று ஓட்டு மிஷினில பிரச்சனையா என்றெல்லாம் ஆய்வு செய்து கொண்டிருந்த நேரத்தில் வேறொரு வகையில நடந்து கொண்டிருக்கிறது என்பது இப்போது எதிர்கட்சிகளால் வெளியே வந்திருக்கிறது கோர்ட்ல வழக்கு நடந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரில் இருபத்தி அஞ்சு லட்சம் பேருக்கு மீண்டும் ஓட்டு போடுகிற உரிமை கிடைத்திருக்கிறது நாற்பது லட்சம் பேருக்கு நாற்பது நாற்பத்தி மூணு லட்சம் பேருக்கு அந்த ஓட்டுடைய உரிமை கிடைக்கவில்லை என்பது தற்சமயம் வந்திருக்கக்கூடிய செய்தி அதில் பெரும்பான்மையாக முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட முஸ்லீம்களின் ஓட்டு இல்லை என்பதும் நாம் கேள்விப்படுகிற தகவல்களாக இருக்கின்றன இப்போது அந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டிலே அமல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது நவம்பர் ஏழில் இருந்து டிசம்பர் ஏழு வரை அதனுடைய ஃபார்ம்கள் தரப்பட்டு நம்மிடம் ஆதாரம் கேட்கப்படுகிறது அதெல்லாம் நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கணும் இப்போது தமிழகத்தில் என்ன கவலை வந்திருக்கிறது என்றால் பீகாரில் மற்ற மாநிலங்களை செய்ததைப் போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களின் ஓட்டு இங்கே பறிக்கப்படுமா வேலைவாய்ப்புக்காக தேடி வந்திருக்கக்கூடிய பீகாரிகள் உத்தரகாண்ட் உத்தராஞ்சல் போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய வடபழுத்து மனிதர்களுக்கு இங்கே ஓட்டு உரிமை கொடுத்து ஒரு கோடி ஓட்டை உள்ளே இறக்கி இங்கே இருக்கக்கூடிய ஒரு கோடி முஸ்லீம்களில் கணிசமான தொகையை நீக்கிவிட்டால் ஒரு அசாதாரண சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற கவலைதான் இந்த எஸ்ஐஆரை நாம் ரொம்ப கவனத்தோடு எடுத்துக்கொள்வதற்கு காரணமாக இருக்கிறது நம்பர் ரெண்டு கடந்த காலத்தில் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம் என்னை இதற்கு முன் குடியுரிமை திருத்த சட்டம் என்றொன்றை கொண்டு வந்தார்கள் என்ஆர்சி என்பிஆர் இது கொண்டு வந்தபோது குடியுரிமையை இழக்கிற ஒரு சூழல் இருக்கிறது என்பது என்கின்ற அபாயத்தை நாம் பார்த்தோம் போராட்டங்கள் நடந்தது அது ஆற போட்ட பிறகு கொள்ளைப்புறமாக வெளியே வழியில் வருவதைப் போல அதே போன்ற செய்திகளை தாங்கித்தான் இந்த எஸ்ஐஆர் படிவங்கள் இப்போது வந்திருக்கிறது தந்தைக்கான ஆதாரம் அவர் தந்தைக்கான ஆதாரங்கள் அங்கே தரப்பட வேண்டும் ரெண்டாயிரத்தில் நீங்கள் ஓட்டு போட்டிருக்கிறீர்களா என்ற கேள்வி இல்லை என்கிற போது நீங்கள் அடிப்படையான ஆதாரங்களை தர வேண்டும் என்று இருக்கிறது அடிப்படை ஆதாரங்களில் பனிரெண்டு என்று சொல்லியிருக்கிறார்கள் இதையெல்லாம் தந்த பிறகு அதை ஏற்றுக்கொண்டு பட்டியலில் நம் பேர் வருமா வராதா இப்படியெல்லாம் பல்வேறு சிக்கல்களோடு இன்றைக்கு அந்த எஸ்ஐஆரை அணுகியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் எவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அந்த விழிப்புணர்வு நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் பெயர்களில் கூட நாம் ஒரு ஒற்றுமையாக அந்த பெயர்களில் கூட மிகச் சரியானது ஒரு கவனமற்றவர்கள் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் நம்ம ஒரு பேரை சொல்றோம் வேற ஒரு பேரை எழுதி வைக்கிறார்கள் தமிழகத்தினுடைய முஸ்லீம் பெயர்களை பார்த்தால் அவர்களுக்கு தெரிந்த பெயர்களை அவர்கள் எழுதி வைத்து விடுகிறார்கள் பல பேருடைய ஓட்டுகளில அந்த வாக்காளர் அட்டைகள் ஆதார் கார்டுகளில இன்சியல் மாறி இருக்கிறது ஒரு நாலு ஆதாரம் இருக்கிறதுனா நாலு ஆதாரம் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் அல்லவா பாஸ்போர்ட்டில் ஒரு பேர் இருக்குது அவருடைய டிசியில் வேறு வேறு பேர் இருக்கிறது அவர் வைத்திருக்கக்கூடிய ஆதாரில் வேறு பேர் இப்படியெல்லாம் இருக்கிற போது தன்னை யார் என்று நிரூபிக்கவே முடியாத ஒரு சூழல் நாம் வந்திருக்கிறோம் பொதுவாக முஸ்லீம் வைக்கிற போது முஸ்லீம்களுடைய வீடுகளில் இந்த பேர் வைப்பதே ஒரு பெரிய ஒரு போராட்டம்தான் நெட்டுகளில் பெயர்களை பார்த்து விட்டு வாய்க்கு நுழையாத பெயர்களை கொண்டு வந்து வைக்கிறார்கள் அதில் தமிழில் எப்படி எழுதப்படணும் இங்கிலீஷில் அது எப்படி இருக்கணும் முதல்ல நாம் எழுதி பார்த்து அங்கே பதிவு செய்கிற போது எழுதுன மாதிரி எழுதுங்கன்னு சொல்லணும் இவர் ஒன்று சொல்வார் அவர் வேற ஒன்று மாதிரி புரிந்து அதை எழுதி வைத்து விடுகிறார்கள் அது ஆவணமாக போய் விடுகிறது அது காலமாக இருக்கிறது இது போன்ற கட்டங்களிலே அது ஒரு சிரமமான ஒரு சூழல் விளையாட்டாக சொல்லுவாங்க ஒரு அதிர்த்து பேர் வைக்க போனார் வீட்டில் இருக்க அம்மா சொல்லிச்சு எங்கள் அத்தா பேர் ஜீனி முகமது அந்த பேரை வைங்கன்னுச்சு அவர் வீட்டு தலைவர் சொன்னார் இல்லை இல்லை எங்கள் அத்தா பேர் சக்கர முகமது அதை நான் அஜத்து கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு கருப்பட்டி முகமதுன்னு பேர் வச்சார் ரெண்டுமே இனிப்பு தானே இதில் எல்லாம் காம்பினேஷன் ஒன்று தான் அப்படின்னார் இன்றைக்கு பெயர் வைப்பதில் ரொம்ப கவனம் தேவை எந்த எழுத்துக்கள் வருகிறது என்னென்ன எழுத்துக்கள் அதில் இடம்பெற்றிருக்கிறது தமிழில் எப்படி எழுதணும் இங்கிலீஷில் அது எப்படி இருக்கணும் பெர்தேட் கரெக்டாக டிசியில் பார்க்குறோம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்த் அந்த ஒவ்வொரு ஆவணங்களில் பர்த் டேட் மாறி இருக்கிறது எல்லாம் தெரியா இருந்தால் தந்தையார் பெயரில் மாறி இருக்குது இன்றைக்கு நாம் இந்த சிக்கல்களுக்கு மத்தியில்தான் மிகப்பெரிய ஒரு அபாயத்தை எதிர்கொண்டிருக்கிறோம் இந்த நாட்டினுடைய குடியுரிமையை நிர்ணயிக்கின்ற ஒரு இடத்திற்கு அது வந்திருக்கிறது ஓட்டு போட முடியாமல் போச்சுன்னா திடீர்னு அவர்கள் அதை கொண்டு வருகிற போது அன்றைக்கு வாக்காளர் பட்டியலில் கூட உங்கள் பெயர் இடம்பெறவில்லை மாதம் மூன்று கொடுத்து உங்களால் நிரூபிக்க முடியவில்லையே என்ற ஒரு கேள்வி வந்து நிற்கும் அல்லவா நீங்க மலேசியா போல நாடுகளுக்கு போனீங்கன்னா ரெண்டு கார்டு கொடுத்துருப்பாங்க பச்சை கார்டு கொடுத்தாக்கா அந்த நாட்டு சிட்டிசன் அவர் ஓட்டெல்லாம் போடலாம் கலர் கார்டு கொடுத்தா நீங்கள் வசிக்கலாம் ஓட்டல்லலாம் கலந்துக்கிற முடியாது காரணம் நீங்கள் உள்ளூர் நா இந்த நாட்டை சார்ந்தவர் அல்ல இருப்பதற்கு தான் அனுமதி எப்போது வேண்டுமானாலும் இந்த நாட்டிலிருந்து நீங்கள் அகற்றப்படலாம் என்பதற்கான அறிகுறி இன்றைக்கும் கணிசமான முஸ்லீம்களுக்கு ஓட்டுரிமை இல்லை என்று நிரூபிக்கப்பட்டு அது நிறுத்தப்பட்டால் பின் நாட்களில் அது எங்கே வந்து நம்மை நிறுத்தும் என்பதில் அதிகப்படியான கவனம் முஸ்லீம்களுக்கு தேவை என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் பல்வேறு விஷயங்களிலே அந்த சகாவிய பெருமக்களுக்கு விழிப்புணர்வை தந்து கொண்டே இருந்தார்கள் ஒரு தடவை அடிபட்டோம் ரெண்டு தடவை அடிப்பட்டோம் ஒரு தடவை என்ஆர்சின்னு வந்துச்சு ரெண்டாவது வக்குவாரி திருத்து சட்டம் வந்துச்சு தொடர்ந்து இருபத்தைந்து முப்பது வழக்குகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம் இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக நாம் தயாரானோமான இன்னும் கவனத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்ளவில்லை என்பதுதான் நம்முடைய நிதர்சனமான உண்மை நபிகல் சல்லா அலி செல்லம் காலத்தில் ஒரு கவிஞர் ஒருத்தர் இருந்தார் ரசூலுல்லா வைத்து பாடிக்கொண்டே இருந்தார் போர்க்களங்கள்லாம் வந்து கலந்துக்குவார் போரில் வந்து நின்றார் அவர் கைதியாக அலி சல்லல்லாஹு அவர்கள் பிடித்து விட்டார்கள் இபுன் ஓஸத்துல் ஜம்ஹி என்கின்ற அவர் ரசூதுல்லாய் சல்லா இடத்துல வந்து கேட்டார் எங்கள் பெண் குழந்தைகள் எல்லாம் இருக்குது எனக்கு தேவைகள் ரொம்ப இருக்கிறது என்னை விட்டுருங்க உங்களுக்கு எதிராக நான் கவி படிக்க மாட்டேன் யுத்த வர வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார் நபி சொல்லா அலிசல்ல இந்த ரெண்டு செய்தியை வாங்கிக்கிட்டு அவரை விடுதலை செய்ய அனுமதித்தார்கள் பெருமானாருக்கு எதிராக இஸ்லாத்துக்கு எதிராக கவி படிக்கக்கூடாது இஸ்லாத்துக்கு எதிரான போர்க்களங்களில் வந்து நிற்கக்கூடாது இது ரெண்டையும் நீங்கள் செஞ்சீங்க செஞ்ச செய்கிறேன் என்கின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை நாங்கள் போயிட்டார் ஆனால் உகது போரில் திருப்பி வந்து நின்றார் போனவர் கோணத்துலேருந்தே கல்வி பிடிக்க ஆரம்பித்தார் சொல்லிட்டு இப்படியே வந்துட வேண்டியதான்னு சொல்லி அவர் கொண்டிருந்தார் பெருமானாருக்கு இந்த செய்தி வந்தது உகது போரிலும் மீண்டும் கைதியாக பிடிக்கப்பட்ட போது மீதும் அதே பல்லவி எனக்கு பெண் குழந்தைகள் எல்லாம் இருக்கிறது தேவைகள் இருக்கிறது விட்டு விடுங்கள் என்று சொன்ன போது ஒரு ஒரு ரெண்டு தடவை கொத்தப்படக்கூடாது ஒரு விட்டு தீண்டிடுச்சுன்னா திரும்ப விட்டு பார்க்க மாட்டார் ஒரு அனுபவம் கிடைச்சா அந்த அனுபவம் தான் வாழ்நாள் முழுக்க திரும்ப திரும்ப அனுபவம் பெற்றுக் கொண்டிருப்பவருக்கு பேர் முஸ்லீம் அல்ல இந்திய முஸ்லீம்களுக்கு எத்தனை தடவை அனுபவப்பட்டாலும் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளுகின்ற ஆதாரங்களை கூட இன்று வரை அவர்கள் எடுத்து வைக்க அவர்கள் முனையவில்லை என்பதுதான் ஒரு வருத்தமான செய்தி இந்த மாதிரி கட்டங்களிலே நபிகள் செல்லல்லாகோ அழி செல்லும் ஒரு மூமினை வேகத்தோடும் விவேகத்தோடும் சுறுசுறுப்போடும் நடந்து கொள்வதற்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள் பல தடவை அனுபவப்படுகின்ற ஒரு பலகீனமான மூமினாக இருப்பதை நபிகள் செல்லல்லாகோ அழிவு செல்லும் அவர்கள் அந்த சகாபிய பெருமக்களுக்கு மத்தியிலே ஆதரிக்கவில்லை திருக்குரான் சொல்லுகிறது வசனம் நீங்கள் ஒரு நாடாக இருந்தால் உங்கள் நாட்டில் என்ன இருக்கணும் காலாட்படை இருக்கணும் குதிரைப்படை இருக்கணும் எல்லையில் அது எப்போதும் தயாராக இருக்கணும் தாக்க போறதுக்கு இல்ல உங்களை தாக்காமல் நீங்கள் விழிப்புணர்வாக இருப்பதற்கு அந்த தயாரிப்போடு இருங்கள் அன்னைக்கு போர்க்களங்கள் குதிரைப்படை தேவைப்பட்டது யானைப்படை தேவைப்பட்டது ஆதார் அட்டையும் வாக்காளர் அட்டையும் நாம் வைத்திருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டும் தான் நம்மை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களாக இருக்கிறது நம்ம எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் இது நமக்காக செய்கிற வேலையில் அடுத்த தலைமுறைக்காக வேண்டி நாம் செய்து வைக்க வேண்டிய மிக முக்கியமானது ஒரு பொறுப்பாக இருக்கிறது ஒரு மோமில் எப்போதும் பலகீனமானவராக என்ன நடக்கிறதோ அது நடக்கட்டும் என்று யதார்த்தத்தில் விட்டு விடுவராக இருக்க முடியாது சல்லல்லாஹு அழகி வ செல்லமோர்கள் சஹாபிய பெருமக்களுக்கு பல்வேறு உபதேசங்களை செய்தார்கள் அல் மோமின் கவியு ஹைருண் ஒரு பலமான மோமின் வந்து சிறந்தவர் யாரை விட மின் மோமின் லஈஃபி பலஹீனமான முஸ்லீமை விட எதிர்கொள்ள வேண்டும் என்று சூழல்கள் வருகிற போது ஒரு ஜனநாயக ரீதியில் தங்களுக்கான ஆதாரங்களை நிலைநாட்டுகிற சூழல்கள் ஒரு நிர்பந்தம் வந்திருக்கிற போது அதில் வேகமாக ஈடுபட வேண்டும் அவர்கள் வலியவர்கள் வல்லவர்கள் அவர்களுடைய கையில எல்லாம் இருக்கிறது எது வேண்டுமானாலும் நடக்கட்டும் ஆகரத்து தானே எல்லாம் ஆகரத்தின் வெற்றி மட்டும் போதும் என்று விட்டு விடுவதற்கு சூழல்லா சொல்லல ஒரு சஹாபி கேட்டார் யார சூழல்லா என்ற ஒரு பொருள் இருக்கு ஒரு ஆள் வந்து அதை புடுங்குறார் நான் எப்படி நடந்து கொள்வது மறுமை காரியம் அல்ல உலகத்துல ஒரு காரியம் இப்படி நடக்குது நான் என்ன செய்வது அகத மாலின் என்ன செய்யட்டும் நீங்க அப்படிலாம் விட்டுறாதீங்க அவர் பயங்கரமான ஆளா இருக்காரு நான் பிடிக்க நினச்சா அவர் என்ன கொன்றுவாரு அப்ப நான் கொல்லப்பட்டா என்ன செய்கிறது நீ கொல்லப்பட்டால் நீ சஹிதாவாங்க சரி நான் கொஞ்சம் வேகப்பட்டு நான் என்ன தற்காத்துக்க முயற்சி செஞ்சு அல்லது அவரை நான் தாக்கி அவர் மூத்தா போயிட்டா என்ன பண்றதுன்னு கேட்டாங்க வகுுவின்ார் அவர் நரகத்துக்கு போயிடுவார் நாங்கள் செல்லல்லாஹி செல்லம் உலக பொருள்தான் உரிமையன்றி உங்களுடைய விஷயத்தை பறிக்க நினைக்கிற போது நீங்கள் பலகீனமானவர்களாக இருப்பதை நபிகள் செல்லல்லாஹு அழிஹ செல்லும் ஏற்கவில்லை என்பதுதான் இந்த ஹதீஸ் சொல்ல வருகின்ற செய்தி அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இடத்தில் இருக்கிறதா என்று யோசிக்க வேண்டும் நாளைக்கு என்ன நடக்கப் போகிறது அடுத்த நாள் என்ன நடக்கப் போகிறது இதற்கு முடிவு எப்படி இருக்கும் இதெல்லாம் ஒரு மூமியினுடைய சிந்தனையில் இருக்கணும் கியாமத்து நாளுக்கு பிறகு நரகம் இருக்கிறது நரகத்தின் வேதனை இருக்கிறது ஆனால் திருக்குறானில் நீங்கள் எந்த பக்கத்தை புறப்பட்டாலும் நரகத்தை பற்றி எல்லாம் பேசுகிறா என்ன காரணம் அல் கையிசு மண் தான நப்சகு ஓ அமில பாபாதல் மௌத் மௌத்துக்கு பிறகு என்ன நடக்க போகிறதோ அதில் வெற்றி பெறுவதற்கு முன்கூட்டியே தயாராகிறான் அவன் தான் ஒரு அறிவாளியான மூமின் நம்முடைய சிந்தனை அப்படித்தான் இருக்கிறது எதிர்கால திட்டமிடுதல்கள் இருக்க வேண்டும் அல்லவா வண்டி ஒரு கார்ல குடும்பத்தோட போய் இருக்கிறோம் ஒருத்தர் சொல்றாரு பெரிய குழி ஒன்று இருக்கிறது பார்த்து போங்க வேகமா போனீங்கன்னா அங்கே போய் சமாளிக்க முடியாதுன்னு சொல்றாரு இவரது விழிப்புணர்வு நபிகள் சல்லல்லாஹு செல்லல்லாக அதைத்தான் சொல்லுகிறார்கள் திருக்குறான் அப்படித்தான் சொல்லுகிறது கு அன்புசக்கும் கூகலிக்கும் நாரா உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நாளை மறுமை நெருப்பிலிருந்து காப்பாற்றி கொள்ளுங்கள் இங்கேயே அதற்கு தயாராகணும் இங்கேயே அதற்கான விழிப்புணர்வு நமக்கு தேவை அப்போதுதான் அதற்கான அமல்களை செய்து கொள்வோம் என்கின்ற செய்தி இருக்கிறதே ஒரு மும்மீனுக்கு விழிப்புணர்வை ஊட்டுகிறது அடுத்தடுத்து என்ன நடக்குமோ அதை குறித்துள்ள சிந்தனைகள் நமக்கு தேவை நபிகள் சல்லல்லாஹூ அழகி வசல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீசுகளில அந்த சகாபிய பெருமக்களுக்கு விழிப்புணர்வோடு இருக்கின்ற செய்திகளை எடுத்து சொன்னார்கள் இதையெல்லாம் நாம் பதிவு செய்வதற்கு காரணம் நம்மிடத்துல நாட்டில நிதர்சனத்தில் தற்சமயத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு விழிப்புணர்வு அவசியம் அதை எதிர்கொள்வதற்கு நாம் என்னவெல்லாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற சூழல்கள் மிக முக்கியமானதாக இருக்கிறது நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலகி வல்லம் அவர்கள் சொன்னதை போல ஹுத் ஹுதில் அம் ரபி தத் பீர் உங்களுடைய எல்லா காரிய காரியங்களையும் ததிபீரோடு முன் யோசனையோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் என்கின்ற வார்த்தைக்கு ஒப்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும் எல்லா சூழல்களையும் எதிர்கொள்ளுகின்ற ஒரு மன ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்குமான நல்ல தோஃபிக்கை அல்லாஹ் நல்குவானாக அடுத்ததாக நம்முடைய